நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு எதுக்கு நீ கொண்டுட்டு வர amutha? கொண்டு போய் வை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். என்னத்தை இப்பயே சாப்பிட்டு என்ன பண்ண போறேன்? கொண்டு போய் வை amutha. இல்லை பரவாயில்ல த, மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்காரு. சாப்பிட்டீங்கன்னா அதான் சாப்பிட்டீங்கன்னா மாத்திரையை போட்டுட்டு தூங்குவீங்கல்ல, அதுக்காக தான் சாப்பாடு போட்டுட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு சத்த நேரம் தூங்குங்க, அப்போ தான் கொஞ்சம் கிறக்கம் குறையும். இந்தாங்க. சொன்னா கேட்க மாட்டேன், போட்டு போட்டு கொண்டு வந்து நிற்கிற. சரி விடு. ரொம்ப பேசிவிட்டேன் amutha. ஆஹா, யார் சொன்னது ரொம்ப பேசிட்டீங்க அப்படின்னு? அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன என்னைய பேசுனீங்க? ஒன்றுமே பேசலையே. நீங்களா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, சாப்பாடை முதல்ல போடுங்க. ஏன் amutha, எனக்கு தெரியும் உன் மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். எதுவாக இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கத்தா. சரி சரி பரவாயில்ல, நீங்கள் சொன்னதே போதும் த. நீங்கள் மன்னிக்கிறதுக்கு என்ன பெரிய ஆளா நான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை விட சின்ன பிள்ளை. நீங்கள் திட்டெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குது, கோவப்பட உரிமை இருக்குது, எல்லா உரிமையும் என்கிட்ட இருக்குது. அதனால நான் பெருசாலாம் எடுத்துக்கிற மாட்டேன். சாப்பாடை பிடிங்க. ம் கொண்டா. அக்கா நல்லா இருக்கியா? ஆ பிரியா நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? பிரியா வாமா. வரேன், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். என்னடி பிரியா சொல்லவே இல்லை ஊருக்கு வரேன்னு? பாப்பாவை மட்டும் விட்டு விட்டுட்டு வந்துரு. ஏக்கா சும்மா தான் வந்தேன், இங்கிட்டு வேற வேலையை வந்தேன், சரி அப்படியே பார்க்க வந்தேன்க்கா. அப்புறம் எப்படிக்கா இருக்க? வேலையெல்லாம் எப்படி போகுது? எங்க வேலை கிடைச்சதுலேருந்து எங்கேயும் நகர முடியல. <laughs> என்ன வேலை? பால்வாடி டீச்சர் வேலை தானே, அது வேலையாக தான் சம்மந்தமாக இங்கிட்டு வந்தேன். சரி ஒரு எட்டு பாப்பிலே பார்த்துட்டு அங்கே அம்மா வீட்டிலே பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்க்கா. ஏக்கா மாமா செயின் திருப்பி கொடுத்துட்டாரா? இல்லையே, இது மாமா வீட்டில் போட்ட மாதிரி இல்லையே, என்ன அண்ணன் போட்ட மாடல் மாதிரி இருக்கு செயின். இப்போ இது புதுசாக எடுத்தீங்களா? சொல்லுக்கா, நல்லா இருக்கு உனக்கு? அண்ணன் இந்த டிசைன் தானக்கா வச்சிருக்கி. எப்போ பார்த்தாலும் இது நல்லா இருக்குன்னே நல்லா இருக்குன்னேன்னு சொல்லிட்டே இருப்ப. அதே மாதிரி டிசைன் இப்போ எடுத்துட்டியா? இல்ல பிரியா, புதுசாலாம் எடுக்கல. எங்க இது வந்து வேற யாரோட்டும் இல்ல, நீ சொன்ன மாதிரியே அண்ணனோட செயின் தான். அண்ணன் இதை கலட்டவே கலட்டாதேக்கா. அண்ணனோட செயினுங்கிற எப்போதுமே அண்ணன் கழுத்திலே மாட்டியிருக்கும். அண்ணனோட செயினுன்ற எப்படிக்கா? பிரியா ஒன்றும் இல்லம்மா, அண்ணன் அத்தைக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. எனக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்தார் இவர். அது அத்தைக்கு கொடுத்துட்டோம். அத்தைக்கு கொடுத்தோன்னே அத்தைக்கு எனக்கு அத்தைக்கு நான் ஃபஸ்ட்டு கொடுக்கல, அதனால அத்தை கூட சண்டை, அதனால அத்தைக்கு கொடுத்துட்டேன். அன்னைக்கு அண்ணன் பார்க்க வந்துச்சு, அண்ணனும் சுந்தரியும். அப்போ வரும்போது அத்தைக்கும் எனக்கு சண்டைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கழுத்தில் உள்ள செயினை இந்தம்மா நீ போட்டுக்காமுதா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருச்சு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அண்ணனா உனக்கா போட்டுக்கன்னு சொல்லி கொடுத்துச்சா? புரியலையே. வச்சுக்கனே சொல்லிருச்சா இல்லை போட்டுரு அப்படின்னு சொன்னுச்சாக்கா? போட்டுக்கதாம்மா, என்னை வச்சுக்கதான் சொல்லிருச்சு. இது எப்படியும் ஒரு மூணு பவுன் தேரும்ல? ஆ ஆமா ஆமா, நான் முன்னாடி கேட்டிருக்கேன் மூணு பவுன் வரும் அப்படின்னு. சரிக்கா, நல்லா தான் இருக்கு.
யா உட்காருமா, மொச்சப்பயிர் குழம்பு தான் வச்சிருக்கேன், சாப்பிடு. இல்லக்கா பரவாயில்ல. சரி பாப்பா எங்க? ஆ, படுத்திருக்கா. ஓய் பாப்பா என்ன பண்ற? விளையாடிட்டு இருக்கியாம்மா? சரி சரி, சித்திக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். என்னம்மா பிள்ளை தூக்கலன்னு அழுக போகுது பாரு, நீ பாட்டுக்கு தூக்காம போனீன்னா. தூக்கி சத்த நேரம் வச்சிருந்துட்டு போ. இல்லை இல்லை, எனக்கு வேலை இருக்கு, பார்க்க தான் வந்தேன், அதான் பார்த்தாச்சு, அப்புறம் நான் கிளம்ப வேண்டியதான். சரி போயிட்டு வரேன் பாப்பா, பாய். என்னடி இப்படி வர்ற கனவுல வந்த மாதிரி சலு சல்லு மின்னல் மாதிரி போறாங்கிற? சத்த நேரம் உட்காந்தாது பேசிட்டுடி, சாப்பிடவும் இல்லாம போறேன் போறேன்ற. அக்கா அம்மாவை போய் பார்த்துட்டு அண்ணனை பார்த்துட்டு அப்படியே போகணுக்கா, டைம் ஆயிடுச்சு இல்லையா, பாப்பா அப்புறம் வீட்டில் அழுவா, அதான் அதனால தான்க்கா. சரிக்கா நான் வரேன், போயிட்டு வரேங்க. ம் சரிம்மா பிரியா, உன் மாமனையும் பார்க்காம போற, பரவாயில்ல, இன்னொரு நாள் நான் பார்த்துக்கிறேன். பிரியா இம்மா வத்த போட்டது கொஞ்சம் இருக்கு, கொண்டு போறியா? என்ன வத்தல்க்கா? மிளகா வத்தல் தான், உங்க மாமா தான் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாரு, சரின்னு சொல்லி வத்த போட்டோம், இருக்கு கொண்டு போய். பரவாயில்ல மிளகா வத்தல்லாம் வேணாம், யாரும் சாப்பிட மாட்டோம். சரிக்கா பரவாயில்ல, போயிட்டு வரேன். சரிம்மா, வந்ததும் தெரியல போகிறதும் தெரியல, போகிறேன் போகிறேன்ட்டே இரு. பரவாயில்ல இன்னொரு நாள் வரேன்க்கா, போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன். ஆ சரிம்மா பிரியா. என்ன ஓ தங்கச்சி உட்கார கூட மாட்டேங்குது? ஆமா என்னன்னு தெரியல, அவளுக்கு ஏதோ வேலை இருக்குமா இருக்கும், அதான் போறேன் போறேன்ட்டே இருக்கா. போட்டும், அவளோட வேலையை பார்க்கட்டும், நம்ம வீட்டில் இருந்து என்னத்துக்காக போகுது, வீட்டில் சும்மா இருந்தா. ஆமாம் ஆமாம், அந்த பிள்ளையாவது ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போகுது, பரவாயில்ல, ஏதோ வேலையே பிடிச்சிருச்சு. கொஞ்சம் படிச்சிருந்தா, படித்த உடனே படிச்சிருந்த உடனே வேலை கிடைச்சிருச்சு. நான் பத்தாதான் போனேன், ஒழுங்காக படிச்சிருந்தா எதுக்கு இந்த நிலமை? பள்ளிக்கூடம் போகவே அழுகிறது. அப்போ இப்படித்தான் படித்தவங்க எல்லாரும் தான் முன்னேறணுமான்னு இல்லைம்மா, படிக்காட்டியும் முன்னேறலாம். சரியா? சரித்தா சாப்பிட்டுட்டு இருங்க, சுடுதண்ணி வச்சுக்கிட்டு நான் மாத்திரை எடுத்துகிட்டு வரேன். ஆ சரிம்மா amutha, எடுத்துக்கிட்டு வா. ச்சே, ஒரு வாய் சாப்பிட்டு போயிருந்தானா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். சாப்பிடாம ஓடவும் தான் மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு தான் போகிறது இல்லையா அந்த பிள்ளை? என் மகளை கூட தூக்குறதுக்கு நேரம் இல்லை போல். அந்த பிள்ளைய தூக்கி கூட கொஞ்சம் என்னமோ பாப்பா பாப்பான்னு இப்படி இப்படி பார்த்துச்சு, அவ்வளோதான், போனால் போகிறாளுங்க. எனக்கு அதுதான் என்னமோ யாரோ உடைய பிள்ளைய பார்த்து பேசுகிற மாதிரி பேசிட்டு போகுது. பிள்ளைய தூக்கி கொஞ்சி ஆசை பாசம் இதெல்லாம் இல்லை போல. ஆமாத்த அப்படிதான் நினைக்கிறேன். சரி எங்கிட்ட அவள் நல்லா இருந்தா, அவள் பிள்ளை குட்டி நல்லா இருந்தா எனக்கு போதும். அவள் பிள்ளைய தூக்கவும் செய்ய வேணாம், எங்கள் வீட்டுக்கு வரவும் வேணாம். என்னமோ வாரா ஓடிடுறா வாரா ஓடிடுறா, ஒரு நேரம் இருப்போம் உட்காருவோம் சாப்பிடுங்கிறதெல்லாம் இல்லை. சரி பரவாயில்ல, உங்களுக்கு சுடு தண்ணி கொண்டு வச்சு நான் மாத்திரை எடுத்துகிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு உட்காந்துருங்க. இந்த மனுஷன் சாப்பாட்டுக்கு வரேன்னாரு, ஆள் அட்ரஸே காணும், என்னதான் செய்கிறாரோ தெரியல. அங்கங்கே போனால் உட்காந்து கதை பேசல கதை பேசுறதுல உட்காந்துடுறது போல.
மா அண்ணே, அம்மா அண்ணே, பிரியா நல்லா இருக்கியா? இன்னைக்கு பாப்பா தூக்கிட்டு இல்லையா? ஏண்டி நேற்று சொன்னேன் அம்மா நாளைக்கு ஒரு வேலை அந்த பக்கம் தான் வாரேன் வீட்டுக்கு வாரேன்னு. சரி பாப்பா தூக்கிட்டு வாடி தூக்கிட்டு வாடின்னு பாடா படுத்துன்னு வெறுங்கையோட வாரா. ஏண்டி அவளை தூக்கிட்டு வந்து என்கிட்ட காமிக்க கூடாதுன்னு இருக்கியா? சொல்லுடி. எங்கம்மா அவளை தூக்கிட்டு அங்கங்கே அலைய முடியாது நான், அதனால தான் நான் தூக்கிட்டு வரல. எங்க அண்ணன் சுந்தரிலாம் காணும். சரி யார் வந்திருக்கான்னு பாரு, பிரியா வந்திருக்காம்மா. பிரியா வாத்த இந்த வரேன்.
என்னம்மா சொல்ற? பிரியா வந்திருக்கா? அந்த வரேன்.
பிரியான்னு பேரை கேட்டதும் அண்ணனுக்கு சந்தோஷத்தை பாருடி. ம் ஆமா ஆமா. பிரியாம்மா வா ஊஞ்சல்ல உட்காரு. இல்ல நான் கிளம்பணும், பார்த்துட்டு கிளம்புறேன். என்னடி சுடுதண்ணி எதுவும் காலில் ஊற்றிட்டு வந்தியா? கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டு. வாடி சத்த நேரம் உட்காந்து பேசிட்டு போகலாம். இல்லைம்மா நான் போகணும். ஆ பிரியா நல்லா இருக்கியா? எங்க குழந்தை அன்னையெல்லாம் காணும், இவங்களெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டியா நீ? என்ன வந்து இருக்கவே மாட்டேங்கிறீங்க? இல்ல வேற வேலையா வந்தேன். அண்ணே எப்படின்னா இருக்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? எங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமா அமுதாக்கா செயின் போட்டிருந்துச்சு, உன்னோட தாம்ல?
ஆமா, எப்ப பார்த்த நீ?
வரும்போது அவங்க வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன். அப்பதான் ஏதுக்கா எடுத்தியான்னு கேட்டேன். இல்லை அண்ணா போட்டு விட்டுச்சு அப்படின்னு சொன்னுச்சு. அதான் இப்போ உன் கழுத்தில் ஒன்று போட்டிருக்க, இது எதுனே?
இது இன்னொரு செயின்மா, இது சுந்தரி வீட்டில் போட்டது. அந்த செயின் நான் எப்போவுமே கல் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட காசுல வாங்கினது. இது வந்து நான் சுந்தரி வீட்டில் எனக்கு கல்யாணத்துக்கு போட்டது. இது அப்படியே இருந்துச்சா, சரி amutha வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால amutha பார்க்க கஷ்டமா இருந்துச்சு. சரி போ தங்கச்சியோட என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை கழட்டி போட்டுட்டேன். இப்போ இதை எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஆமாம், வெறுங்குளத்தோட இருந்தாலும் போட்டே இருந்துட்டு வெறுங்குளத்தோட இருந்தால் என்னமோ போல இருக்கும், அதனால தாம்மா.
யாரு அக்கா சொன்னாளா உன்கிட்ட? ஏம்மா எப்போ போய் நீ அக்காவை பார்த்த? வரும்போது பார்த்துட்டு தான் வரேன். அக்கா தான் சொன்னுச்சு அண்ணா கொடுத்துச்சு அப்படின்னு. ஆமா என்னண்ணே amutha அக்காவுக்கு மட்டும் கொடுத்துருக்க, அப்ப எனக்கெல்லாம் இல்லையா? என்ன பிரியா போட்டிக்கு வர்ற? amutha அன்னைக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க பிரச்சனை பாவமாக இருந்துச்சு, அவியா கொஞ்சம் கஷ்டப்படுறாவ, சரி போட்டிருக்கட்டும்னு கொடுத்துட்டாரு. ஓ கஷ்டப்பட்டாதான் கொடுப்பீங்களோ? அப்போ கஷ்டப்படணுமோ உங்ககிட்ட வாங்கலாம் சொல்லுங்க.
சரி என்ன இப்போ உனக்கும் அந்த மாதிரி செயின் வேணுமா? என்னோடதை கழட்டி தரேன் வச்சுக்க. மா தள்ளுமா, நான் இதை கழட்டி தரேன்.
இங்கே பாருங்க.
என்ன சுந்தரி, அப்புறம் அமுதாவுக்கு கொடுத்துட்டேன்னு பிரியா சண்டை போடுது. சரி கொடுப்போமே.
என்ன விளையாடுறீங்களா? வேற செயின்லாம் உங்களுக்கு இல்லை, அப்புறம் எதை போட்டுக்குவீங்க கழுத்தில்? அதை தான் amutha தாச்சிட்ட கொடுத்தாச்சு, இதையாவது கழுத்தில் போட்டுப்பீங்கன்னு தானே கொடுத்தேன். இதையும் பிரியாட்ட கொடுத்தா என்ன நியாயம்? வேற செயின் எதுவும் இல்லைல்ல.
அவங்கள்ட்ட இல்லை கொடுத்தோம். பிரியா வீட்டில் என்ன ஒண்ணுமா இல்லை?
நீ சொல்றது கரெக்டு தான்.
ஏய், அவனுக்கு வேற செயின் போட்டுக்கிறதுக்கு இல்லடி. அதான் உன்கிட்ட கொடுத்துட்டான்னா அவன் என்ன பண்ணுவேன்? உன்கிட்ட இல்லாத செயினா உன் புருஷன் என்னென்ன வாங்கி உனக்கு கொடுத்துருக்காரு? ஆமா, என் புருஷன் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. நீ ஏன் வாங்கி கொடுத்தேன்னு நான் சொன்னேன்? இதை சொல்லி காமிச்சிட்டு இருக்க. அப்போ amutha அக்கா உங்க வீட்டுக்காரர் வாங்கி தரலையா? அதை வாங்கி கொடுத்ததை அவங்க அத்தை வாங்கிடுச்சான். அவர் இனி வாங்கி தர மாட்டாரா? அது amutha அக்காவுக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க.
பிரியா, உனக்கு புரிஞ்சுதான் பேசுறியா புரியாம பேசுறியா? பிரியா, நடந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சா உனக்கு தெரியும் பிரியா. இப்போ என்ன, உன்னோட பொண்ணுக்கு நான் காது குத்து நான் போடுறேன் கொண்டு வந்து.
அப்போ அவங்க பொண்ணுக்கு குத்துனாலும் போடுவியா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க பிரியா. என்ன நீ, அவங்களுக்கு கொடுத்தா உனக்கு கொடுக்கணுமா? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த அண்ணே. சரி, நம்ம அக்கா தானே பாவம், அவங்க கஷ்டப்படுறாங்களே கொடுத்தா கொடுக்கட்டும் நினைக்க மாட்டேங்கிறா. போட்டிக்கு பங்குக்கு வர்றா. இவற்றை வேற செயின் இருந்தாலும் கொடுத்தரலாம், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த செயின் இருக்கிறதுனால தான் அதை கொடுத்தோம் நாங்க. இப்போ இதையும் கேட்டுட்டு இருக்க. புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா பிரியா? வேணும்னே அப்ப நடந்துக்கிறியா நீ? நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. இங்க பாரு, சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத சரியா? சத்தம் போடுற வேலையா? நீ பண்றதெல்லாம் அப்படி இருக்கு, அப்புறம் சத்தம் போடாம என்ன பண்ண சொல்ற? பிரியா விடு பிரியா, உங்க அண்ணன் உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறான்? விடு, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். சீ, ஏன்டா இங்க வந்தோன்னு இருக்கு. அங்க அமுதாக்கா பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆயிட்டு, அப்போ நமக்கு இல்லையான்னு சொல்லி தான் இங்கே வந்தேன். கடைசியில பார்த்தா எல்லாம் இப்படி பேசுறீங்க இல்ல? அப்போ அவங்க ஏழையா இருக்கும் இப்படி, எங்க வீட்டில் பணக்கார வீடா இருக்கும் இப்படியா? ஆமா, அதுதான் உண்மை.
சுந்தரி, ஏன் சத்தம் போடுற? விடு, பிரியாக்கு தான் ஒன்றும் புரியல, நீ ஏன் கத்துற?
என்ன உங்க தங்கச்சி பப்பாவா? ஒண்ணுமே தெரியாதா?
சத்தம் போடாத.
அண்ணே, அவளை அடக்கி பேச சொல்லு சரியா? ஓவரா பேசுறா, அவ்வளோதான் பார்த்துக்க. நான் போறேன், வந்தது தப்பு தான். ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கம்மா, அவ தெரியாம ஏதாவது கோவத்துல பேசியிருப்பா. இதை எதுவும் பெருசா எடுத்துக்காத. என்னம்மா பிரியா? நான் ஏன் பெருசா எடுத்துக்க போறேன், எல்லாம் என் தலை எழுத்து. சரி நான் வரேன். என்னடா இவ போட்டிக்கு பங்குக்கு வர்றா? இவளுக்கு amutha மேல அப்பதுல இருந்தே பாசமே இருக்காது. இவ அப்படித்தான் பண்ணுவா.
விடுமா, பிரியாவை பற்றி தான் தெரியாதா நமக்கு? அவளுக்கு amutha எவ்வளவோ பேல்மா.
அதான்டா உண்மை.
நீ கோவப்படாத சுந்தரி, பிரியா எப்பவும் இப்படிதான்.
உண்மைதாங்க சொல்றோம், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா.
அதுக்கு புரிஞ்சிச்சுன்னா ஏன் இப்படி பேச போகுது சொல்லு? அதான் புரியல, புரியாம தான் இப்படி காட்டு கத்து கத்திட்டு இருக்கு. புரிஞ்சாதான் ஏன் இப்படி பேசுவோம்?
ஆமா ஆமா, இருந்தாலும் ஓவர் தான்.
சரி, நான் வேலை கிளம்புறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு. பிரியா எதுவும் ஃபோன் பண்ணி கூட உன்கிட்ட சண்டை போட்டா நீ பதிலுக்கு எதுவும் திட்டிராதடா.
இல்லைம்மா, நான் ஏன் திட்ட போறேன், விடு.
இல்லை, எதுக்கும் முன்னாடியே சொல்கிறேன், அதான் நீ எதுவும் பேசிடாத.
இல்லைம்மா, நான் ஒன்றும் பேச மாட்டேன். சரிம்மா, வேலை கிளம்ப லேட் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.